வணக்கம் மக்களை, அனைவருக்கும் இனிய காலை வணக்கம். இன்னைக்கு நாம் இந்த வீடியோவில் எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, தமிழக அரசு போக்குவரத்து கழகங்களில் வந்திருக்க வேலைவாய்ப்பு செய்திகளை பற்றி தான் இந்த வீடியோவில் பார்க்க இருக்குங்க. நம்ம சேனலுக்கு நீங்கள் புதியவராக இருந்தீங்கன்னா ஒரே ஒரு சப்ஸ்கிரைப் அண்ட் பெல் மட்டும் கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. நம்ம சேனலில் வர அப்டேட்ஸ் எல்லாமே மிஸ் பண்ணாமல் இருக்க இது மிகவும் அவசியம். தமிழகத்தில் பேருந்து கட்டணங்கள் திடீர் குறைப்பு, இதை பற்றி பார்க்கலாம். போக்குவரத்து கழகத்தில் நேரடியான நேர்காணல் செய்முறை தேர்வு என்ன ஆயிற்று, இதை பற்றி இந்த வீடியோவில் பார்க்க இருக்கோம். 2024 போக்குவரத்து துறையில் புதிய அறிவிப்பு எப்போ வருங்க, இதை பற்றி எல்லாமே பார்க்கலாம். ஸோ முதல்ல பேருந்து கட்டணம் குறைப்பு. சென்னை கீழம்பாக்கத்தில் புதிய பேருந்து நிலையத்தை முதல்வர் மு.க. ஸ்டாலின் அவர்கள் திறந்து வைத்திருக்கார். ஸோ திறந்து வைத்ததுடைய முதற்கட்டமாக என்ன பண்ணாரு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, பேருந்து கட்டணம் குறைப்பு. சென்னை கீழம்பாக்கத்திலிருந்து தென் மாவட்டங்களுக்கு இயக்கப்படும் பேருந்துகளின் கட்டணத்தை தமிழக அரசு குறைத்துள்ளது. சென்னை புறநகர் பகுதியான கீழம்பாக்கத்தில் கலைஞர் நூற்றாண்டு பேருந்து நிலையத்தை முதல்வர் ஸ்டாலின் 30ஆம் தேதி திறந்து வைத்துள்ளார். தற்பொழுது முதல் கட்டமாக கீழம்பாக்கம் பேருந்து நிலையத்திலிருந்து தென் மாவட்ட முக்கிய நகரங்களுக்கு 164 அரசு விரைவு பேருந்துகளும் சென்னையில் உள்ள முக்கிய இடங்களில் மாநகர பேருந்துகளும் இயக்கப்பட்டு வருகிறது. இந்த நிலையில் கோயம்பேட்டில் இருந்து கீழம்பாக்கம் புதிய பேருந்து நிலையம் சுமார் 32 கிலோமீட்டர் தூரம் இருக்கு. தொலைவில் முன்னதாக இருப்பதால் கீழம்பாக்கத்தில் இருந்து வெளியூர்களுக்கு இயக்கப்படும் பேருந்துகளின் கட்டணம் குறைக்கப்பட்டுள்ளது. கோயம்பேட்டிலிருந்து தென் மாவட்டங்களுக்கு வசூலிக்கப்படும் கட்டணத்தை விட 20 முதல் 35 வரை கீழம்பாக்கம் பேருந்து நிலையத்தில் இருந்து இயக்கப்படும் பேருந்துகளின் கட்டணம் குறைக்கப்பட்டிருக்கிறது. ஏன்னா லாங் டிஸ்டன்ஸ் இருக்கிறதுனால அதையும் குறைச்சிட்டாங்க. மேலும் அரசு விரைவு பேருந்துகளில் ஒரு மாதத்திற்கு முன்னதாக முன்பதிவு செய்தவர்களுக்கு நடத்துனர்கள் மூலம் குறைக்கப்பட்ட தொகையை திருப்பி தரவும் ஏற்பாடு செஞ்சுருக்காங்க. ஸோ அதனால் புதிய பஸ் ஸ்டாண்டுக்கு புதிய ஒரு அறிவிப்பையும் கொடுத்துருக்காங்க. இது அந்த பஸ் ஸ்டாண்ட்லேருந்து செல்லக்கூடிய பஸ்களுக்கு மட்டுமே பொருந்தும். ஓகேங்களா? ஸோ அதாச்சும் கவலைப்பட வேண்டாம். ஸோ நேர்முக தேர்வு மற்றும் செய்முறை தேர்வுகள் எல்லாமே முடியும் தருவாயில் பிப்ரவரி மாதத்துக்குள்ளார முடிஞ்சிடும். அது முடிஞ்ச உடனே இரண்டாம் கட்ட அழைப்பு கடிதம் இன்னும் சில தினங்களில் அனைவருக்கும் கிடைத்து விடுங்க. அதில் வந்து பார்த்திங்கன்னா நிறைய பேர்த்துக்கு புதிய பணியாணைகள் வெளியிட போகிறதா தகவல் வந்திருக்கு. பொறுத்து வந்து நம்ம பார்க்கலாம். அதற்குண்டான அப்டேட் எல்லாமே விரைவில் வெளியிட போகிறாங்க. 2024க்குண்டான டிஎன்எஸ்டிசியுடைய புதிய அறிவிப்பு அமைச்சர் எஸ்.எஸ். சிவசங்கர் அவர்கள் பொங்கலுக்கு முன்னதாக வெளியிட போகிறதா தகவல் வந்திருக்குங்க. டிஎன்எஸ்டிசி சம்பந்தமான அனைத்து செய்திகளையும் உடனுக்குடன் பெற நம்ம சேனலோடு இணைந்திருங்கள். அடுத்த வீடியோவில் இன்னொரு செய்தியோடைய உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம், thank you.